வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு குறும்பசட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி வியாழவார கவி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட திறனாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, இலட்சியம் கொள்வாய், அறிவையும் கூட்டியே அன்பையும் வளர்ப்பாயே, அறத்தின் பாதையிலே ஓங்கிடவும் நிற்பாய். அறிவையும் கூட்டியே அன்பையும் வளர்ப்பாயே, அறத்தின் பாதையிலே ஓங்கிடவும் நிற்பாய். அணியாய் எழுவாய் வளமது சிறக்கவும், அணியாய் எழுவாய் வளமது சிறக்கவும், அவனியிலே என்றுமே ஒற்றுமையும் சேரவும், பண்போடு பாசமும் பற்றிடவே வேண்டும், பழக்கத்திலே என்னாலும் ஒழுக்கமும் வேண்டும். பண்போடு பாசமும் பற்றிடவே வேண்டும், பழக்கத்திலே என்னாலும் ஒழுக்கமும் வேண்டும். பாரம்பரியத்தை பேணவும் வேண்டும், பாரம்பரியங்களை பேணிடவும் வேண்டும், பரிவு மேலோங்க கருணையும் வேண்டும். உண்மையின் பாதையில் உயர்வாய் எழுவாய், ஊழல்கள் இல்லாத சூழல்களை உருவாக்கு. உண்மையின் பாதையில் உயர்வாய் எழுவாய், ஊழல்கள் இல்லாத சூழல்களை உருவாக்கு. உணர்வுடன் என்றுமே விழித்துமே நடப்பாய், உலகிற்கு நல்ல சேவைகளை செய்வாய். கண்ணிய பாதையிலே களங்கமும் இல்லையே, திண்ணமாய் உணர்வாய் திகழும் வாழ்வும், பண்ணிய தர்மமும் உன்னையும் காக்கும். எண்ணியே வாழ்வில் இலட்சியம் கொள்வாய், எண்ணியே வாழ்வில் இலட்சியம் கொள்வாய். நன்றி, வணக்கம்.